பலவித நீதி போதனைகள் திருக்குறள் இருக்குது, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கிடணும். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது இருக்கட்டும். எவ்வளோ நீதியை பேசுகிறவன்லாம் அதை பேசுகிறான். ஏன்னா அவன் அந்த நிர்பந்தத்தை புரிஞ்சிக்கிடலை, அல்லது அவன் உணரலை. பாவத்தினுடைய பலம் எவ்வளோ பெருசுன்றதை அவன் உணரலை. அதனால தான் அவன் மேற்கொண்டு மேலோட்டமாக பேசிகிட்டு இருக்கான். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. மோசேயின் பிரமாணம் அப்படிதான், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இச்சிக்கக்கூடாது. ஆனால் அதனுடைய நிர்பந்தம் எப்படிப்பட்டதுன்றதை நாம தான் பாவத்துக்கு உள்ளே போகிறவனுக்கு தான் தெரியும். இயேசு கிறிஸ்து நம்மை போல அதற்குள்ளே போனவர், அந்த நிர்பந்தத்தை அனுபவிச்சவர். அதனால தான் அவர் சொல்கிறாரு, பாவங்களை நிவர்த்தி செய்கிறவர்னு. தேவனுக்காக நம்ம மேலே இரக்கமும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நானும் அது மாதிரி தான்டா அனுபவிச்சிருக்கேன், அத்தனையும் மேற்கொள்ளலாம். இச்சை இருக்கட்டும், அது எவ்வளோ வேணாம் அவ்வளோ பெருசாக இருக்கட்டும். ஆனால் தேவன் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். அவர் சொல்லித்தர வசனத்தை பாரு, பாவத்தை பார்க்காத. அவர் நிவர்த்தி செய்கிறவர்ன்றதை பாரு. அவற்றை விட்டுடுவோம். அவருக்கு தெரியும் அதை எப்படி பொருளாசை எடுக்கிறது, கண்களுடைய இச்சை எடுக்கிறது, நம்மளை முழுக்க பாவமில்லாதவங்களா மாற்றுறது எப்படின்றது அவருக்கு தெரியும்.